புரிஞ்சுட்டு இப்போ வாலி ராமனை நிந்திக்கிறான். நன்னா நோட் பண்ணுங்க. நேற்று சொன்னேன் இல்லையா பெரிய பட்டிமன்றம் இருக்குன்னு. இது என்ன பண்ணிடுறா, ராமன் வாலியை மறைந்திருந்து அடுத்தது சரியா தவறா பட்டிமன்றம்னு ஒருத்தர் வச்சு அதுல யாரோ ஒருத்தர் வந்து உட்காந்து இல்லை ராமன் அடித்தது தப்பு, எதிரணியில உள்ள கோதண்ட ராமன் அவர் பேர்ல உள்ள கோவை எடுக்க வேண்டும், ராமன் செய்தது தப்பு, இப்படி எல்லாம் வந்து இஷ்டத்துக்கு ஏதாவது பேசிட்டு இருப்பார். அந்த நடுவர் அவரா ஒரு தீர்ப்பு வேற கொடுத்துட்டு போயிடுவார். ஆக்சுவலா இது அஃபெக்டட் பார்ட்டி வாலியே கேள்வி கேட்டு ராமன் சொன்ன ஆன்சர்ல கன்வின்ஸ் ஆகி அஃபெக்டட் பார்ட்டி வாலியே சொல்லிட்டான், நீ என்ன அடிச்சது கரெக்டுன்ட்டான். வாலியோட ஒய்ஃப் தாரை கரெக்டுன்ட்டான். வாலியோட மகன் அங்கதன் ராமனுக்கே தொண்டன் ஆயிட்டான். இந்த பட்டிமன்ற நடுவர் ஒருத்தர் மட்டும் உக்காந்துன்னு இல்ல இல்ல இது சரியா தப்பான்னு இப்ப நடத்திட்டு இருக்கார் பட்டிமன்றம். இது வால்மீகி ராமாயணத்திலையும் இருக்கு, கம்பராமாயணத்திலையும் இருக்கு. வால்மீகி ராமாயணத்தை பொறுத்தவரை 7 கேள்வி கேட்கிறான். நோட் பண்ணிக்கோங்க. வாலி 7 கேள்வி கேட்டிருக்கான். 7 கேள்விக்கும் ராமன் பதில் சொல்லிட்டான். அந்த 7 பதிலும் கன்வின்சிங்கா இருக்குன்னு வாலியும் ஒத்துக்கொண்டு விட்டான். அதனால இப்ப அந்த 7 கேள்விகள் 7 பதில்கள் பார்க்க போறோம். பொதுவா மக்கள் தீர்ப்பே மாதவன் தீர்ப்பு என்பார்கள். ஆகையினால ராமன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு பதிலுக்கும் நீங்க கிளாப் பண்ணிட்டேன்னா ராமன் செய்தது கரெக்டுன்னு நீங்க கன்வின்ஸ் ஆயிட்டேன்னு அர்த்தம். இதுக்கப்புறமாவது இந்த பட்டிமன்றத்தை நிறுத்திடுவான்னு நாம நம்புவோம். இப்போ நாம மானசீகமாக கிஷ்கிந்தையை அடைகிறோம். மார்பிலை தாக்கப்பட்டு இரத்த வெள்ளத்தில் வாலி, எதிரே ராமன். வாலி இப்போ ராமனை நிந்திக்க தொடங்குகிறான். ஓ நீயா, நீ சாம்பலால் மூடப்பட்ட நெருப்பு, நீ புல்லால் மூடப்பட்ட கிணறு, நீ நல்லவன் வேடம் இட்டு வந்த பாபி துஷ்டன். ஜானே பாப சமாச்சாரம் திருணை கூபம் இவாவிருத்தம் சதாம் வேஷதரம் பாபம் பிரச்சன்னம் இவ பாவகம். இந்த நீரு பூத்த நெருப்பும்பா, சாம்பல் மூடி இருக்கிற நெருப்பு, வெறும் சாம்பல் நினைச்சுன்னு காலை வைப்பான், ஆனா சுட்டெரித்திடும். நீ அப்படிதான்டா நல்லவன் வேஷத்துல இருக்க, ஆனா ஆளை கொல்லக்கூடியவன். அடுத்து புல்லால் மூடப்பட்ட கிணறு, நீ புல் தரன்னு நினைச்சுன்னு கால் வைப்பான், அந்த கிணறு காவு வாங்கும். அது போலதான் நல்லவன் மாதிரி வேஷம் போட்டு என்னை காவு வாங்கி விட்டாய். அடுத்து தோற்றத்தை பாடுறா, தலையில ஜட்டாமுடி, மேல மாந்தோல், இடுப்புல மரவுரி, ஆனா முனிவன் வேஷத்துல இருந்து கொலை பண்றிய உன்னை போல ஒரு துட்டன் உண்டா? ராமனை பார்த்து வாலி கேட்டுட்டு கொஸ்டின் நம்பர் 1 வாலி கேட்கறான். கேள்வி என்னன்னா நோட் பண்ணுங்க, அப்பதான் ராமன் சொல்ற பதில் எவ்வளவு தூரம் சிறப்பானதுன்னு நமக்கு புரியும். முதல் கேள்வி வாலி கேட்டான், விஷயேவா புறாவாத்தே யதா நாபகரோம்யகம். உன் ஊரிலோ உன் நாட்டிலோ உன் பகுதியிலோ நான் ஏதாவது தப்பு பண்ணேனா எதற்காக என்னை அடித்தாய்? ரெண்டாவது கேள்வி, உனக்கும் எனக்கும் ஏதாவது முன்பகை தகராறு ஏதாவது உண்டா? இருக்குன்னா அடிக்கலாம். ஏதாவது நிலத்தகராறு, எல்லை தகராறு, வீட்டு வழக்கு, நீண்ட கால விரோதம், பரம்பரை விரோதம், பங்காளி சண்டை, வரப்பு தகராறு, வாய்க்கால் தகராறு, இப்படி ஏதாவது உனக்கும் எனக்கும் உண்டா? எந்த தகராறும் இல்லைன்னா சம்பந்தம் இல்லாமல் என்னை எதற்கு வந்து அடிக்கிறாய்? உன்னுடைய பசு கூட்டத்தை நான் திருடிட்டு போனேனா? உன் வீட்டு பெண்களை நான் அபகரித்தேனா? உங்ககிட்ட இருந்து மண்ணை அபகரித்தேனா?
அல்லது ஆறு நீர் அது விஷயமா உனக்கும் எனக்கும், ஏன்னா நான் ஏதாவது டேம் கட்டிட்டு தண்ணி தரமாட்டேன்னு ஏதாவது சொன்னேன்னா, அப்படி ஏதாவது ஆற்று நீர் விஷயமா ஏதாவது பிரச்சனையா, பசு கூட்டம் கொண்டு போனேன்னா, எதுவுமே இல்லை. அப்போ உனக்கும் எனக்கும் எந்த முன்பகையும் இல்லாத போது சம்பந்தமே இல்லாம எதற்காக என்னை வந்து நீ அடிக்க வேண்டும்? அடுத்து மூணாவது கேள்வி, வா உன் ஏரியால வந்து நான் தப்பு பண்ணலைங்கிறத முதல் பாயிண்ட்டை விட்டுடு. உனக்கும் எனக்கும் முன்விரோதம் இல்லைங்கிற ரெண்டாவது பாயிண்ட்டையும் விட்டுடு. உனக்கும் எனக்கும் ஏதாவது அறிமுகம் உண்டா? இது வரைக்கும் என்னை பார்த்திருக்கியா, பேசியிருக்கியா, பழகிருக்கியா? நச்சத்வாம் பிரதிஜானேகம் கஸ்மான் மாம் ஹம்ச கில்பிஷம். நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு தெரியாது. என்னை எதற்காக நீ வந்து அடித்தாய்? உன் மனைவியை எவனோ ஒருத்தன் கொண்டு போனான்னா அது உன் ஃபேமிலி பிரச்சனை, அதுக்கு என்னை எதற்காக வந்து நீ அடித்தாய்? எனக்கும் உனக்கும் அறிமுகமே கிடையாது. அடுத்த நாலாவது கேள்வி, அடிக்கணும்னு வந்த வீரன்னா நெஞ்சுக்கு நெஞ்சு நின்று சண்டை போட வேண்டாம், எதற்காக மறைந்திருந்து அடித்தாய்? மாமிக அப்பிரதியுத்தியந்தம் அந்யேனச்ச சமாகமம் தர்மலிங்க பிரதிச்சன்னகா குரூரம் கர்ம சமாச்சரே. நான் இன்னொருத்தனோட வேற சண்டை போட்டு இருக்கேன். போர் தர்மத்தின்படி மறைந்திருந்தும் அடிக்கக்கூடாது, இன்னொருத்தனோட சண்டை போட்டு இருக்கவனையும் அடிக்கக்கூடாது. நீ ரெண்டு தப்பும் சேர்த்து பண்ணியிருக்க. ஏன் மறைந்திருந்து அடித்தாய்? ஏன் இன்னொருவனோடு சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் போது அடித்தாய்? இது நான்காவது கேள்வி. ஐந்தாவது கேள்வி, வாரு சரி ஏதோ மறைஞ்சிருந்து அடிச்சேன்னே வச்சுப்போம், உன் கூட்டத்துக்கும் என் கூட்டத்துக்கும் என்னப்பா சம்பந்தம்? வயம் வனச்சராராம மிருகமூல பலாசனாகா ஏஷா பிரகிருதி ரஸ்மாக்கம் புருஷஸ்துவம் நரேஸ்வரா. பாரு, நாங்கள்லாம் காட்டில் வாழக்கூடிய மிருகங்கள், நீங்கள்லாம் நாட்டிலே வாழக்கூடிய மனிதர்கள். நாங்கள்லாம் காய்க்கிழங்கு சாப்பிட்றவா, நீங்கள்லாம் அரிசி சோறு சாப்பிட்றவா. உங்க இனத்துக்கும் எங்க இனத்துக்கும் சம்மந்தமே இல்லையே. ஒரு குரங்கு இனத்தை சேர்ந்தவனை வந்து நீ எதுக்குடா அடிக்கணும்? இது என்ன சம்பந்தம்? எனக்கு புரியவே இல்லையே. உனக்கு உன் ஏரியால உன் ஆள்களுக்குள்ள பிரச்சனைனா நீ டீல் பண்ணிக்கோ, எங்கள் குரங்கு இனத்துக்குள் உள்ள பிரச்சனையில் நீ ஏன் வந்து தலையிட்டாய்? இது ஐந்தாவது கேள்வி. அடுத்து ஆறாவது கேள்வி, ஒரு பேச்சுக்கு நீ என்னை வேட்டையாடினதா கூட வச்சுப்போம். ஒரு மிருகத்தை வேட்டையாடணும்னா ஏதாவது பிரயோஜனம் இருக்கணும். இப்போ புலியை வேட்டையாடுவா, மானை வேட்டையாடுவா. எதுக்குன்னா மான் தோல், புலி தோல், அந்த தோல் பயன்படும்னு. குரங்கின் தோல் பயன்படுமா? பயனே படாதே, குரங்கை எதுக்கு வேட்டையாடின? சில மிருகங்களுடைய ரோமங்கள் பயன்படும். அந்த செம்மறியாடு அதுக்கெல்லாம் ரோமம் பயன்படும். குரங்கினுடைய ரோமமே பயன்படாது. சில மிருகங்களுக்கு நகம் பயன்படும். புலி நகம் கழுத்துல அப்படியே போட்டுப்பா. இது குரங்குக்கு நகம் பயன்படாது. யானைக்குன்னா தந்தத்துக்காக யானையை வேட்டையாடலாம். குரங்குக்கு அந்த மாதிரி தந்தம் பல்லெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன் குரங்கு மாமிசத்தை கூட புசிக்க முடியாது. அதாரியம் சர்மமே சத்விகி ரோமான்யஸ்தி விவர்ஜிதம் அபக்ஷியானிச்ச மாங்சானி. அப்ப எதுவுமே பயன்படாது. என் மாமிசம், தோல், ரோமம், நகம், பல் எதுவுமே பயன்படாத போது ஒரு குரங்கை எதுக்கு நீ வேட்டையாட வேண்டும்?
அடுத்து ஏழாவது கேள்வி, 1000 இருந்தாலும் நான் கிஷ்கிந்தைக்கு ராஜா, நான் ஒரு பிராணி வானரம்னாலும் கிஷ்கிந்தைக்கு ராஜா. ராஜாவை வந்து இப்படி மறைந்திருந்து தாக்கினால் என்ன தண்டனை தெரியுமா கேட்கிறான். ராஜஹா பிரம்மஹா கோக்னஹா சோர பிராணிவதே ரதஹா நாஸ்திக பரிவேத்தாச்ச சர்வே நிரயகாமினஹா. உனக்கு நரகம்தான். ராஜாவை வந்து இப்படி மறைந்திருந்து கொன்றால் கொன்றவனுக்கு நரகம்னு சொல்லியிருக்கு, அது உனக்கு தெரியுமா? இதுதான் ஏழாவது கேள்வி. அப்போ மரணப்படுக்கையில் கிடக்கும் வாலி ராமனை பார்த்து 7 கேள்விகள் கேட்டுவிட்டா. நோட் பண்ணிட்டாச்சா 7 கேள்வியும்? கொஸ்டின் நம்பர் 1, நோட்ஸ் எடுக்கிற வாழ்க்காக ரிப்பீட் ஒரு முறை சொல்லிடுறேன். முதல் கேள்வி, ராமா, உன் ஊரிலோ உன் நாட்டிலோ நான் வந்து எந்த தப்பும் பண்ணலை, எதற்காக என்னை அடித்தாய்? 2, உனக்கும் எனக்கும் வாய்க்கா தகராறு, முன்பகை, குல விரோதம், பெண்ணு பொண்ணு மண்ணு எதுலேயுமே சண்டை கிடையாது, எதற்காக என்னை தாக்கினாய்? 3, நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் யாருன்னு உனக்கு தெரியாது, அறிமுகமே கிடையாது, உன் மனைவியை ஒருத்தன் கொண்டு போனான்னா என்னை வந்து தாக்க சொல்லியிருக்கா, எதற்காக தாக்கினாய்? 4, ஏன் மறைந்திருந்து தாக்கினாய்? இன்னொருவனோடு போரிட்டு கொண்டு இருக்கும் போது எதற்காக என்னை தாக்கினாய்? 5, நீங்க வேற இனம், நாங்க வேற இனம், உங்க கூட்டம் வேற, எங்க கூட்டம் வேற, உங்க ஜாதி வேற, எங்க ஜாதி வேற, இதிலே நீ ஏன் வந்து தலையிட்டாய்? 6, ஒரு குரங்க வேட்டையாடணும்னா என்ன பயன்? பிரயோஜனமே கிடையாது. மானை வேட்டையாடலாம், புலியை வேட்டையாடலாம், யானையை வேட்டையாடலாம், குரங்க போய் அவனா வேட்டையாடுவானா? அடுத்து ஏழாவது கேள்வி, இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுமா? ஒரு மன்னனை கொண்டு இருக்கிறாய், அதனால் நீ நரகத்துக்கு போக போகிறாய் தெரியுமான்னு பேசி வாலி முடிச்சிடறான். அத்தனையும் பேச விட்டுட்டு ராமன் வேடிக்கை பார்த்தான். ஏன்னா அவன் மொத்தமா கொட்டட்டோம்னு வெயிட் பண்ணான். இப்ப வாலி பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ராமபிரான் பதில் சொல்ல தொடங்குகிறான். வாலி, பேசி முடிச்சாச்சா? உனக்கு வைதிக அறமும் தெரியவில்லை, லௌகிக தர்மமும் தெரியல, ரெண்டுமே தெரியல போடான்ட்டான். உனக்கு வைதிக தர்மமும் தெரியல, லௌகிக தர்மமும் தெரியல, விவேகமும் இல்லை. சரி, இதெல்லாம் சொல்லி என்ன பண்றது? ஒரு ஆச்சாரியனை அடிபணிந்து தர்மம் அறிந்திருந்தால் தானே இதெல்லாம் தெரியும். ஆச்சாரியன்ட்ட போய் கத்துக்காம மனம் போனபடி பேசுறவாள்லாம் பேசும்போது அப்படியே ஓஹோன்னு கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கும், ஆனா உள்ள விஷயம் இருக்காது. அதிக்ஷிப்தஸ்ததா ராமஹா பஷ்சாத் வாலி நம் அப்ரவீத் தர்மம் அர்த்தம் ச காமஞ்ச சமயம் சாப்பி லௌகிகம் அவிஜ்ஞாய கதம் பால்யாத்து மாமிகாத்திய விகர்கசே. ஏ வாலி, நீ பேசினதெல்லாம் கேட்கறவாளுக்கு அயோத்தியா மண்டபம் ஆடியன்ஸுக்கு கூட ஆகா பரவாயில்லையே 7 கேள்வி வாலி நியாயமா தான் கேட்டிருக்கானேன்னு தோணும். ஆனா உண்மையில வாலி நீ கேட்ட 7 கேள்வியிலையும் ஒண்ணுமே சரக்கு இல்லை, சாரம் இல்லை, அத்தனையும் தப்புடான்ட்டான் ராமன். என்ன தப்புன்னு கேட்டான் வாலி. இப்போ ஒன்னொன்னா ஆன்சர் பண்ண ஆரம்பிக்கிறான் ராமன். அது கன்வின்சிங்கா இல்லையான்னு நீங்க சொல்ல போறீங்க.
முதல் கேள்வி, உன் ஊரிலோ உன் பட்டணத்திலோ உன் நாட்டிலோ நான் என்ன தப்பு பண்ணேன்? நான் கிஷ்கிந்தையில ஏதோ பண்ணிட்டு இருக்கேன், உன் ஊருக்கு வந்தேன் நான். ராமன் பதில் சொன்னான், இது என் ஊர் இல்லைன்னு யாரா சொன்னது? இக்ஷ்வாகூணாம் இயம் பூமிகி சசைல வனகானனா. சைலம் மலைப்பகுதி, வன சிறுவனம், கானனம் பெருவனம், சிறுவனம் பெருவனம் மலை உள்ளிட்ட மொத்த பாரத தேசமும் இக்ஷ்வாகு ராஜ்யத்துக்கு கட்டுப்பட்டது. எப்பா 38 வருஷம் முன்னாடி எங்க அப்பா தசரதன் ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணி ஒரு குதிரையை அனுப்பினாரே, நீ உன்னோட தனி ராஜ்யம்னு சொன்னா அந்த குதிரையை பிடிச்சு வைக்க வேண்டியதானே? அந்த குதிரை இப்படி வரும்போது அனுமதித்தாய்னா என்ன அர்த்தம்னா இக்ஷ்வாகு ராஜ்யத்துக்கு கட்டுப்பட்டவன் நீ. மாசா மாசம் கப்பம் கட்டுறியே, எங்கடா கட்டுற? அயோத்தியால எங்க பாதுகை ஆட்சி பண்ண பரத மகாராஜா உட்கார்ந்துருக்கார், அங்கதானே கப்பம் கட்டி கொண்டிருக்கிறாய். அயோத்தி இக்ஷ்வாகு கோசல தேச பேரரசுக்கு கப்பம் கட்டக்கூடிய கிஷ்கிந்தை என்ற சிற்றரசை சேர்ந்த சிற்றரசன் நீ. என் ஏரியால வந்து தப்பு பண்ணலன்னு சொல்லாத. அயோத்தி மட்டும் என் ஏரியா இல்ல, என் பேரரசுக்கு உட்பட்ட கிஷ்கிந்தையும் என்னுடைய பகுதிதான். இங்கே நீ தப்பு பண்ணாலும் உன்னை தண்டிப்பதற்கான 100க்கு 100 உரிமை இக்ஷ்வாகு இளவரசனான எனக்கு உண்டு. இக்ஷ்வாகு ராஜ்யத்துக்கு உட்பட்ட பகுதி என்பதாலே இங்க தப்பு பண்ணும் உனக்கு தண்டனை கொடுப்பதற்கு எனக்கு 100% ரைட் இருக்குன்னு ராமன். அடுத்து ரெண்டாவது கேள்வி. கைதட்டிட்டு, உனக்கும் எனக்கும் தகராறே கிடையாதே, முன்பகையே கிடையாதே, பெண்ணோ பொண்ணோ மண்ணோ எதை அபகரித்தேன்னு கேட்டான். வா வாலி, நான் அக்னி சாட்சியாக சுக்ரீவனோடு நட்பு பூண்டு விட்டேன். துவம் வயஸ்யச்ச ஹிருத்யோமே ஏகம் துக்கம் சுகம் ச நௌ தேனாகம் பிரதிஷித்தச்ச ஹிருதராஜ்யச்ச வஸ்திரேணைக்கேன வானரஹா வித்ராவயாமாச வாலி என்று நான் சுக்ரீவனோடு அக்னி சாட்சியாக எப்போது நட்பு பூண்டேனோ சுக்ரீவனுடைய இன்பமெல்லாம் எனக்கு இன்பம், சுக்ரீவனுடைய துன்பமெல்லாம் எனக்கு துன்பம், சுக்ரீவனுடைய நண்பரெல்லாம் எனக்கு நண்பர்கள், சுக்ரீவனுடைய எதிரிகள் எல்லாம் எனக்கு எதிரிகள். சுக்ரீவனுக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணான்னா, என் நண்பனுக்கு ஒருத்தன் துரோகம் பண்ணான்னா அவன் எனக்கே துரோகம் பண்ண மாதிரி. என் வாலி என்ன கேட்ட, பெண்ணு பொண்ணு மண்ணு மூணையுமே எங்கிட்டேந்து நீ அபகரித்ததற்கு சமம். என்ன சுக்ரீவனுடைய மனைவியான ருமா அந்த பெண்ணையும் அபகரித்து விட்டாய், வானர ராஜ்யம் அந்த மண்ணையும் அபகரித்து விட்டாய், அத்தோடு அவனுடைய பொன் செல்வம் கஜானா மொத்தமாக அபகரித்து விட்டு சுக்ரீவனை வஸ்திரேண ஏகேன வானரகா வித்ராவயாமாச வாலி, ஒரே ஒரு வஸ்திரத்தோட விட்டுருக்கானா சுக்ரீவனை. அந்த ஒரு வஸ்திரம் தவிர சுக்ரீவனுக்கு வேற எந்த சொத்தும் இல்லை. அப்படி சுக்ரீவன்டேந்து ராஜ்யம், மனைவி, வீடு, சொத்து, செல்வம் அத்தனையும் தட்டி பறித்தாய் அல்லவா? என் நண்பன் கிட்டேந்து உன்னை தட்டி பறிச்சேன்னா, அதுதான் பார்த்தோம். அக்னி சாட்சியாக ராமன் என்ன சொன்னான்? இன்பம் துன்பம் எது வந்தாலும் இருவர் நிலையும் ஒன்றே, எளிமை பெருமை எது வந்தாலும் இருவர் வழியும் ஒன்றே, உனக்கும் எனக்கும் எல்லாம் சமம்னா அப்ப சரி சமம்னு நட்பு பூண்ட பின் உனக்கும் எனக்கும் நேரடியா முன்பகை இருக்கணும் தேவையில்லை. என் நண்பனின் பகைவன் எனக்கும் பகைவன், அதனால பகை உண்டு, அதனால் உன்னை அடித்தேன். இது ரெண்டாவது கேள்விக்கான பதில்.
அடுத்து மூணாவது கேள்வி, அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கும் எனக்கும் அறிமுகமே கிடையாது, ஒரு இன்ட்ரோடக்ஷனே கிடையாது, அறிமுகம் இல்லாதவனை ஏன் அடித்தாய்னு கேட்டான். அதுக்கு ராமன் பதில் சொல்றான், வாலி நீ செஞ்ச தப்பெல்லாம் சொல்லட்டுமா? ருமாயாம் வர்த்தசே காமாத் ஸ்னுஷாயாம் பாப கர்ம கிருத்து. இந்த ருமா இருக்காளே சுக்ரீவன் மனைவி, அவ உனக்கு மருமகள் ஸ்தானத்தில் இருக்கிறாள். உன் மருமகள் ஸ்தானம், தம்பியின் மனைவிங்கிறவளை அண்ணன் மருமகளை போல நடத்தணும். ஏண்டா தம்பி மனைவியான ருமாவை போய் உனக்கு மனைவியாக ஆக்கி கொண்டாயே, இது எவ்வளவு பெரிய தப்பு. இந்த தப்புக்கு உனக்கு மரண தண்டனை தாராளமாக கொடுக்கலாம். அடுத்து இந்த வாலி என்ன பண்ணியிருக்கான், ராவணனோடு போய் நட்பு வச்சுண்டு ராவணனுக்கும் வாலிக்கும் ஒரு உடன்படிக்கை. இப்போ ராமன் சுக்ரீவன் உடன்படிக்கை பார்த்தோம் இல்லையா, வாலி ராவணன் பேக்ட்னு ஒண்ணு. என்னன்னா, ராவணா உன் ஏரியால நீ தப்பு பண்ணிக்கோ நான் கேட்க மாட்டேன், என் ஏரியால நான் தப்பு பண்ணிக்கிறேன் நீ கேட்காத, இப்படின்னு ராவணனோடு நட்பு பூண்டு நிறைய தவறு செய்திருக்கிறாய். அடுத்து காலில் விழுந்து சரணாகதி பண்ணான் தம்பி, காலில் விழுந்து சரணாகதி பண்ணவனை போய் ஏத்துக்க மாட்டேன் நீ, அது எவ்வளோ பெரிய பாபம். நம்ம காலில் ஒருத்தர் விழறாருனா நம்மளால என்ன நன்மை செய்ய முடியுமோ அதை செஞ்சிடணும், அதை செய்ய மாட்டேன்னு அவனை போய் கொல்ல பார்த்தாயே, அது தப்பு இல்லையாடா. சுக்ரீவன்டேந்து ராஜ்யத்தை பறித்தாய், செல்வத்தை பறித்தாய், மொத்தமா எல்லாத்தையும் பறிச்சுட்டு ஓட ஓட விரட்டிட்டு அவனுடைய மனைவியை அபகரித்து வச்சுட்டு, சொத்தை அபகரித்து வச்சுட்டு, ராஜ்யத்தை அபகரித்து வச்சுட்டு இத்தனை தப்பு பண்ணியிருக்க. அப்ப இதுவரை நீ செய்த தவறெல்லாம் கேஸ் ப்ரூவ் ஆயிடுத்து, நீ தப்பு பண்ணியிருக்கங்கிறது ப்ரூவ்டு. தாம்பாலயதி தர்மாத்மா பரத சத்யவா கிருஜுகு தஸ்ய தர்ம கிருதாதேசாத் வயமன்யேச்ச பார்த்திவாகா சராமோ வசுதாம் கிருஷ்ணாம். வாலி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இக்ஷ்வாக்கு ராஜ்யத்துக்கு உட்பட்டதுதான் நாடு காடு எல்லாம். இப்போ பரத மகாராஜா நாட்டு பகுதியை பார்த்துட்டு இருக்கார், காட்டு பகுதியை பார்க்கத்தான் எங்களை அனுப்பியிருக்கார். காட்டுல நீ தப்பு பண்ணியிருக்கேன்னு கேஸ் ப்ரூவ் ஆயிடுத்து. தப்பு பண்ணியிருக்கேன்னு ப்ரூவ் ஆனதுக்கு அப்புறம் அறிமுகம் இல்லையே, எனக்கு அறிமுகம் இல்லாத ஒரு குற்றவாளிக்கு எப்படி தண்டனை கொடுப்பது? அதனால ஒரு ஜட்ஜி என்ன பண்ணாரா, சார் குற்றவாளி சார், குற்றவாளி சார், அக்யூஸ்டு சார், இங்க வாங்க சார், உங்க பேர்ல கேஸ் எல்லாம் ப்ரூவ் ஆயிடுத்து சார், ஆனா நம்ம அறிமுகம் இல்லாம தண்டனை கொடுக்க கூடாது, வாங்க சார் நம்ம வீட்டுல ஒரு மாசம் பழகுவோம், நல்லா பழகிட்டு ஒரு மாசம் கழிச்சு தண்டனை கொடுக்குறேன்னு கொடுப்பானா? ஏயா கேஸ் ப்ரூவ் ஆயிடுத்துன்னா அவனை தண்டிக்க வேண்டியதுதான். நீ தூக்கு தண்டனை கொடுக்குறியோ என்ன தண்டனை கொடுக்குறியோ, இவனுக்கும் எனக்கும் அறிமுகம் இருக்கணுங்கிறது விஷயம் இல்லை. அவன் தப்பு பண்ணாங்கிற கேஸ் ப்ரூவ் ஆயிருக்காங்கிறது தான் விஷயம். நீ பண்ணின தப்பெல்லாம் ப்ரூவ் ஆனதுக்கு அப்புறம் அதுதான் ராமன் சொல்றான், மேலோட்டமா இவாள்லாம் பேசும்போது சத்தியத்தையே பேசுறாலும் தோணும் நமக்கு கூட, சரியா தானே கேட்டிருக்கான் வாலின்னு தோணும். இது எவ்வளவு பெரிய தப்பு பாருங்க. தப்பு பண்ணவனை தண்டிக்கிறதுக்கு ஒரு மாசம் பழகிட்டா தண்டிக்க முடியும்? பழக்கமும் தேவையில்லை, ஒன்றும் தேவையில்லை. நீ பண்ணது தப்பு, உன்னை தண்டித்திருக்கிறேன். ஆனா அதே சமயம் வாலி மனைவி தாரை பின்னாடி சுக்ரீவனுக்கு மனைவியா வாழறா. ஆனா அது குரங்கு குல தர்மம் படி கணவன் இறந்ததுக்கு அப்புறம் அந்த மனைவி இன்னொரு குரங்கோடு வாழ்வதில் தோஷம் இல்லை.
வாலி பண்ணது என்னன்னா, ருமா சுக்ரீவன் மனைவியின் விருப்பத்துக்கு மாறாக அவளை அபகரிச்சுன்னு போனான். அந்த தப்புக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதனால உன் பேர்ல கேஸ் ப்ரூவ்டுப்பா. கேஸ் ப்ரூவ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு மாசம் நல்லா பழகிட்டு தண்டனை கொடுப்போம்லாம் இல்லை. அறிமுகம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தப்பு பண்ணா காட்டுல இருக்கவாளை தண்டிக்க பரத மகாராஜா அனுப்பியிருக்கார், தண்டனை கொடுத்தேன்னா. இது மூன்றாவது பதில். மூணாயிடுத்தா? உன் பகுதியில தப்பு பண்ணியிருக்கேன்னா நீ இருக்கிறதே என் பகுதி தான். உனக்கும் எனக்கும் முன்பகை உண்டா? என் நண்பனுக்கும் உனக்கும் முன்பகை இருந்தாலே எனக்கும் உனக்கும் இருக்கு. ஏன் அறிமுகமே இல்லையே அடிச்சு? என்ன அறிமுகம் இருக்கணும் தேவையில்லை, தப்பு பண்ணியிருக்க அடிச்சுட்டேன். நாலாவது கேள்வி, அப்ப ஏன் மறைஞ்சிருந்து அடிக்கணும்? நேரா முன்னாடி வந்து அடிக்க வேண்டியதானே? ராமன் பதில் சொன்னான், ஓ நன்னா இருக்கே வாலி, இவ்வளவு நேரம் என்ன பேசின, ஜாதி சான்றிதழ் கொடுக்கிற மாதிரி நாங்கள்லாம் மிருக ஜாதி குரங்கு ஜாதி, உனக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை எல்லாம் பேசினேன். இது வரைக்கும் மிருகத்தை வேட்டையாடுற யாரா மிருகத்துக்கு எதிரில் வந்து நின்று வா வா நான் உன்னை முன்னே இருந்து அடிக்கிறேன்னு யாரா இது வரைக்கும் வேட்டையாடி இருக்கா? ஒரு புலியை ஒருத்தன் வேட்டையாட போய் புலியே புலியே முன்னாடி வந்து நில்லு, நான் உன் மீது அம்பு போட போகிறேன். ஏ புலியே நீ அங்க சண்டைக்கெல்லாம் போயிடாத, நான் உன்னோட சண்டை போடணும்னு அடிமை பெண் எம்ஜிஆர் சிங்கத்தோட சண்டை போடுற மாதிரி இந்த குரங்கு வாலியை கூட்டின்னு வந்து நிக்க வச்சு வா நான் உன்னோட தேவையில்லை. வத்யந்தி விமுகாங்ஷாபி நச்சதோஷோத்திர வித்யதே அயுத்தியன் பிரதியுத்தியன் வா யஸ்மாத் ஷாகா மிருகோஹ்யசி. டேய், நீ ஒரு மிருகண்டா. மிருகம் இன்னொரு மிருகத்தோடு சண்டை போடும் போது தாராளமாக அடிக்கலாம், தர்மசாஸ்திரப்படி அடிக்கலாம். புலியும் சிங்கமும் சண்டை போட்டு இருக்கும்போது புலியையும் அடிக்கலாம், சிங்கத்தையும் அடிக்கலாம். நேரா இருந்ததா அடிக்கணும்லாம் தேவையில்லை, மறைஞ்சிருந்தும் அடிக்கலாம். இது வந்து பிரச்சனையே இல்லை. எப்ப இந்த கேள்வி வரும்னா, ஒருத்தனை கொல்றதுக்கு முன்னாடி இவன் தப்பு பண்ணியிருக்கானா இல்லையான்னு விசாரணை எதுவும் நடத்த வேண்டியிருக்குன்னா அவனை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு அடிக்கலாம். இவன் தப்பு பண்ணியிருக்காங்கிறது புரூவ்டு. எப்படி தெரியுமா? கொஞ்ச நேரம் முன்னாடி வாலியே கூட ஒத்துனுட்டான். வாலி முதல் கேள்வி என்ன கேட்டான்? முதல் கேள்வி, உன் ஊரிலோ உன் நாட்டிலோ தப்பு பண்ணானா, நான் தப்பு பண்ணேனான்னு கேட்டானா? அது கேட்கல. நான் என் ஏரியால நிறைய தப்பு பண்ணுவேன், உன் ஏரியால பண்ணேனான்னு கேட்கறான். அப்போ நான் தப்பு பண்ணேங்கிறதான் அவன் ஒத்துக்கிறான். நான் என் ஏரியால தானே தப்பு பண்றேங்கிறான். ராமன் சொல்றான் இது உன் ஏரியா இல்லை என் ஏரியான்னா. அப்போ தப்புங்கிறது வாலிக்கே தெரிஞ்சிருக்கு. அப்ப நீ தப்பு பண்ணியிருக்கேன்னு புருவானதுக்கு அப்புறம் மிருகத்தை அடிக்கும் போது நேரா தான் வந்து வேட்டையாடணுங்கிற தேவையில்லை. யாரும் புலிய புலியன்னு கூப்பிட்டு முன்னாடி நிற்க வச்சு அடிக்க மாட்டா, எப்படி வேணாலும் அடிக்கலாம். நீ மிருகம் என்பதால் வேட்டையாடினேன். இது நாலாவது கேள்விக்கான பதில். அஞ்சாவது கேள்வி, நான் தப்பு பண்றேன், ஏதோ பண்ணிட்டு போறேன். நீ மனித ஜாதி, நான் மிருக ஜாதி. நீ நரம், நான் வானரம். நீங்கள்லாம் அரிசி சோறு சாப்பிட்றவா, நான் காய்க்கிழங்கு சாப்பிட்றவா. நீ நாட்டில் வாழற, நான் காட்டில் வாழறேன். இங்க ஏன் வந்து தலையிட்டாய்?
இதுக்கு ராமன் பதில் சொல்றான், அந்த பார்ப்பா, இக்ஷ்வாக்கு ராஜ்யம்ங்கிறது நாடு காடு எல்லாம் உட்பட்டதுதான். இங்க யாருமே ஜாதி சர்டிபிகேட் கொடுத்து செஞ்ச தப்புலேருந்து தப்பிக்க முடியாது. நீ வானர இனமா இருந்துக்கோ, காட்டுல இருக்கவனா இருக்கோ, எங்க வேணாலும் இருந்துக்கோ, மிருகபக்ஷி மனுஷ்யானாம் நிகிரக பிரகிரகாவபி, எந்த ஜாதியா இருந்தாலும், எந்த உணவு உண்பவனாக இருந்தாலும், எங்கு வசிப்பவனாக இருந்தாலும் சரியா தர்மப்படி நடக்கிறான்னா அவனுக்கு நாங்கள் நல்லது செய்வோம், தப்பு பண்றான்னா அவனை தண்டிப்போம். இந்த பாருடா, நான் இந்த இனத்தை சேர்ந்தவங்கிறதுனால தப்புல இருந்தெல்லாம் எக்ஸம்ஷன் கிடையாது. இங்க எல்லாருக்கும் ஒரே சட்டம், மொத்த நாட்டுக்கும் ஒரே, அன்னைக்கு ராமன் சொல்லியிருக்கான் எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். அதனால இந்த ஒரே சட்டப்படி வானரனா இருந்தாலும் சரி, மனிதனா இருந்தாலும் சரி, இந்த ஒரே நாட்டில் ஒரே சட்டம், அதனால் உன்னை தண்டித்து விட்டேன் ராமன். இது ஐந்தாவது கேள்விக்கான பதில். அதனால நான் நீ வேற இனம், நான் வேற இனம், அவனுக்கு ஒரு தண்டனை எனக்கு ஒரு தண்டனை, இதெல்லாம் பேசக்கூடாது. இக்ஷ்வாக்கு ராஜ்யத்துல எல்லோருக்கும் ஒரே தண்டனை. அடுத்து ஆறாவது கேள்வி. சரி, ஒரு பேச்சுக்கு வேட்டையாடினேன்னு வச்சுப்போம், குரங்க வேட்டையாடி பிரயோஜனமே இல்லையே, என்ன போய் எதுக்கு வேட்டையாடணும்? மாம்சம் பயன்படுமா, தோல் பயன்படுமா, நகம் பயன்படுமா, ரோமம் பயன்படுமா, எது பயன்படும்னு கேட்டான். ராமன் பதில் சொல்றான், வேட்டையாடுறதுக்கு ஒரு பொருள் கிடைக்கணும் தேவையில்லை. ராஜாக்கள் லீலையாக கூட வேட்டையாடுவார்கள். அது மட்டும் இல்ல, சில துஷ்ட மிருகங்களை அது அந்த துஷ்ட மிருகத்துக்கிட்டேந்து மக்களை காப்பதற்காக வேட்டையாடுவார்கள். இப்போ ஒரு புலி இருக்குன்னா அது பசுமாடுகள் எல்லாம் போட்டு துன்புறுத்துறதுன்னா பசுக்களை காப்பதற்காக புலிகளை வேட்டையாடுவார்கள். அது போல வாலி உன்னால சுத்தி இருக்கிற எத்தனை பேருக்கு இடைஞ்சல் தெரியுமா? மதங்க முனிவர் ஒருத்தர் இல்ல, இவன் சுத்தி இருக்க பல பேரை படுத்தின்னு இருக்கான். ஒரு துஷ்ட மிருகம் இருந்துட்டு அதை சுத்தி பல பேரை படுத்தின்னு இருக்குன்னா அதை தாராளமா வேட்டையாடலாம். வாகுராபிஷ்ட பாசைஷ்ட கூட்டைஷ்ட விவிதைர் நராகா பிரதிச்சன்னாஷ்ட திருஷ்யாஷ்ட நிக்னந்தி ஸ்ம பகூன் மிருகான். அதனால பலவித காரணங்களுக்கு, முக்கியமாக மன்னர்களை பொறுத்தவரை மக்களை துன்புறுத்தக்கூடிய துஷ்ட மிருகங்களை தாராளமாக மன்னர்கள் மறைந்திருந்து வேட்டையாடுவதுண்டு. நீ ஒரு துஷ்ட மிருகம், பல பேரை துன்புறுத்துகிறாய், உன்னை வேட்டையாடி இருக்கிறேன், இதுதான் பிரயோஜனம். ஆறாவது கேள்விக்கான பதில். இப்போ ஃபைனலா ஏழாவது கேள்வி. நான் ஒரு ராஜா, நீ நேருக்கு நேர் சண்டை போடாம இப்படி மறைஞ்சிருந்து என்னை தாக்கிட்ட, இதன் விளைவு என்னாக போறதுன்னா நீ நரகம் போக போறேன்னா. அதுக்கு ராமன் பதில் சொல்றான், அப்படி இல்லை வாலி, ஔரசீம் பகினீம் வாபி பாரியாம் சாப்பி அனுஜஸ்ய ச பிரச்சரேத் வானரः காமாத் தஸ்ய தண்டோ வதஸ்மிருதஹா. நீதி சாஸ்திரம் தெரியுமா வாலி? சும்மா எனக்குத்தான் தர்மம் தெரியும்னு பேசக்கூடாது. நீ சொன்னது எந்த தர்மத்துல இருக்கு? நான் தர்மசாஸ்திரம் சொல்றேன்னா ராமன் நன்னா நோட் பண்ணுங்க. வெளியிலேருந்து பார்க்கும்போது சிலர் பேசுறது அப்படியே ஆஹா சத்தியமே பேசுறாரோன்னு தோணும். ஆனா ராமனை போல ஒருத்தர் டீகோட் பண்ணும்போது தான் அதுல எவ்வளவு ஓட்டம் இருக்குன்னு தெரியும். ராமன் சொல்றான், அடப்பாவி, நான் உண்மையான தர்மசாஸ்திரம் சொல்றேன் கேட்டுக்கோ. யார் ஒருத்தன் தன் தங்கையையோ பெத்த பொண்ணையோ தம்பி மனைவியையோ தனக்கு மனைவியாக்கிக்கிறானோ அவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு.
தங்கையையோ பெற்ற மகளையோ தம்பி மனைவியையோ தன் மனைவியாக ஒருவன் ஆக்கி கொண்டால் அவனுக்கு மரண தண்டனை. நீ ஆக்கிட்டியா இல்லையா, உனக்கு மரண தண்டனை கொடுத்துருக்கேன்மா. இதுதான் ஏழாவது கேள்விக்கான பதில். இத்தனையும் கேட்டான் வாலி. கேட்டுட்டு இப்ப வாலி ராமர்கிட்ட சொல்றான், யத்வமாத்த நரஸ்ரேட்டா. நோட் பண்ணுங்க, வாலி கொடுத்த தீர்ப்பு யத்வமாத்த நரஸ்ரேட்டா ததேவம் நாத்திர சம்சயம். ராமா, நீ சொன்னது சத்தியம்பா, சரிப்பா, இதுல எனக்கு சந்தேகமே இல்லை. பிரதிவக்தும் பிரகிருட்டேகி நாபகிருட்டஸ்து சக்னுயாத். நீ இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் எதிர்பேச்சு பேசுறதுக்கு என்கிட்ட வார்த்தை இல்லை. உன் சைடு எல்லாமே நியாயமா இருக்குன்னு நிரூபிச்சுட்டப்பா. ததயுக்தம் மயா பூர்வம் பிரமாதாத் உக்தம் அப்பிரியம். நான் தெரியாம பிரமாதத்தால தப்பா பேசிட்டேன்னு. பிரமாதம்னா என்ன? பிரமாதம்னா கவனக்குறைவுன்னு அர்த்தம், லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் அர்த்தம். உபன்யாசம் பண்ணிட்டு போன அப்புறம் சொல்லுவோம், பிரமாதமா பேசினீங்க சார் அப்படின்னா என்ன அர்த்தம்? கான்சென்ட்ரேஷனே இல்லாம பேசியிருக்கோம்னு அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல பிரமாதம் அப்படின்னா கவனக்குறைவுன்னு அர்த்தம். வாலி சொல்றான், பிரமாதா குப்தம் அப்பிரியம். நான் ஏதோ சரியா கவனிக்காம என் மனசுல தோன்றினதெல்லாம் சத்தியம் நினைச்சு பேசிட்டேன், தப்பு. தத்ராபி கலுமே தோஷம் கர்த்தும் நாரகசி ராகவா. ராமா, என்னை க்ஷமிச்சுக்கோப்பா, என்ன தோஷம் நினைக்காத. முதல் கேள்வி, உன் ஊரில் உன் பகுதியில் தப்பு பண்ணேனா? ஆம், கிஷ்கிந்தையே இக்ஷ்வாக்கு ராஜ்யத்துக்கு உட்பட்டிருக்கு, அங்க தப்பு பண்ணியிருக்கேன். முன்பகை தகராறு உண்டானா உன் நண்பனோடு முன்பகை தகராறு இருக்குன்னா உன்னோடையும் இருக்குன்னு தான் அர்த்தம். அறிமுகம் இல்லைன்னா தப்பு பண்ணவனோடு அறிமுகமோ பழக்கமோ தேவையில்லை, கேஸ் ப்ரூவ் ஆனா தண்டிச்சுடலாம். நான்காவதாக மறைந்திருந்து தாக்கினாயன்னா மிருகத்தை அப்படித்தான் தாக்குவார்கள், அதுதான் வழக்கம். புலிய புலியன்னு யாரும் கூப்பிட மாட்டா. ஐந்தாவதாக அப்படி எல்லாமே இருந்தாலும் கூட தொடர்பில்லாமல் இருக்கேன்னா தொடர்பு இருக்கு, எந்த ஜாதின்னு இல்லை, இந்த ஒரு நாட்டுல ஒரு சட்டம், நீ தப்பு பண்ணியிருக்க தண்டிச்சாச்சு. ஆறாவது, என்னை வேட்டையாடுவதால் பலன் இல்லைன்னா நல்லோர்களை காப்பதுங்கிற பலன் இருக்கே, இந்த துஷ்டன்டேந்து பல பேரை காப்பாத்துறோம். ஏழு, என்னை கொன்றால் நரகம், நான் தப்பு, உன்னை கொல்வதுதான் உனக்கு சரியான தண்டனை, அந்த தண்டனையை கொடுக்காம விட்டாதான் ராஜாவுக்கு நரகமே ஒழிய கொடுக்க வேண்டிய தண்டனை சரியாக கொடுத்திருக்கிறேன். அத்தனையும் சத்தியம்னு சொல்லிட்டு இதை வாலி ஏத்துண்டாங்கிறதுக்கு என்ன தெரியுமா அடையாளம்? வாலி ராமன்ட்ட சொல்றான், என் பிள்ளை அங்கதனை உன் தம்பிகளை போல பார்த்துக்கோன்னு அங்கதனை ராமன்ட்ட ஒப்படைக்கிறான் வாலி. ஒருவேளை ராமன் தன்னை அநியாயமாக கொண்டிருந்தான் நினைச்சா பெத்த பிள்ளைய ராமன்ட்ட ஒப்படைப்பானா? வாலி அங்கதனை ராமன்ட்ட ஒப்படைச்சு, உன் தம்பிகளை எப்படி பேணுவாயோ அது போல அங்கதனையும் நீ பேண வேண்டும். சுக்ரீவனை கிட்டக்க கூப்பிட்டான் வாலி. சுக்ரீவா, நான் செஞ்ச துரோகத்துக்கு என்னை மன்னிச்சுடுறா, நான் உனக்கு செய்த துரோகத்துக்கான தண்டனையை பெற்றுவிட்டேன், இனி நீ ஆட்சி பண்ணு, அங்கதனையும் நன்னா பார்த்துக்கோ. என் மனைவி தாரை ரொம்ப புத்திசாலி, அவ என்ன அறிவுரை சொல்றாளோ அதை கேட்டு நடன்னு சொல்லிட்டு தன்னுடைய காஞ்சன மாலையை சுக்ரீவன் கழுத்துல போட்டுட்டு வாலி மாண்டு போனான். எந்த காஞ்சன மாலை?
எதிராளியோட மொத்த பதமும் வந்துருமே, அதை சுக்ரீவனுக்கு கொடுத்து விட்டு வாலி மாண்டு போனான். இப்போ வாலியின் மரண செய்தியை கேட்டுட்டு தாரை ஓடி வரா, வாலியின் மனைவி. ராமன் வாலியை கொன்று விட்டானா, அந்த ராமனை பழித்து பேச வேண்டும், இகழ வேண்டும்ங்கிற எண்ணத்துல அப்படியே கடும் கோபத்தோடு தாரை வந்தானாம். ராமன் முன்னாடி வந்து நிக்கிறா. வாலியின் பிணம் கீழே, சுற்றி ரத்த வெள்ளம். இங்க சுக்ரீவன் அழுதுன்னு இருக்கான், எங்க அண்ணா போயிட்டானே அண்ணா போயிட்டானேன்னு. ராமன் கம்பீரமாக நிற்கிறான். பின்னாடி லக்ஷ்மணன் வந்து பார்த்தாள் தாரை. ராமனை நிந்திக்கணும்னு நினைச்சா, ஆனா ராமன் திருமேனியை சேவித்தாள். வாலி மனைவி தாரை இருக்காளே, மிகச்சிறந்த கற்புக்கரசி. தாரை வந்து என் கணவனை கொன்ற ராமன் எங்கேன்னு வந்து பாக்குறா. வில்லம்போடு கம்பீரமாக ராமன் நின்றான். அவளுக்கும் 4 கை சங்கு சக்கரத்தோடு ராமன் தெரிந்தான். சேவித்தாள். அவள் மனத்தில் உள்ள கோபம் போனது, பக்தி தலை தூக்கியது, ரஜோகுணமும் தமோ குணமும் நீங்கியது, சத்துவகுணம் பெருக்கெடுத்தது. ராமனை ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போயிட்டா தாரை. அவ அவ பட்டிமன்றம் நடத்துறேங்கிற பேர்ல ராமன் ஏன் சார் இப்படி பண்ணார்? வாலியின் மனைவி தாரை ராமனை துதிக்கிற அற்புதமான ஸ்லோகம். இதுக்கு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். துவம் அப்ரமேயஷ்ச துராசதஷ்ச ஜிதேந்திரியஷ்ச உத்தம தார்மிகஷ்ச அக்ஷய்ய கீர்த்திஷ்ச விசக்ஷணஷ்ச க்ஷிதிக்ஷமாவான் க்ஷதஜோபமாக்ஷா. அப்பா ராமபிரானே, துவம் அப்ரமேயஷ்ச, எங்களால் அறிந்து கொள்ள முடியாதவன் நீ. நீ எத்தனையோ திட்டம் போட்டு எவ்வளவோ விஷயம் பண்ணுவ, வேதங்களாலேயே உன்னை அறிந்து கொள்ள முடியாது, எங்களால் அறிய முடியுமா? துராசதஷ்ச, எங்கள் வாக்குக்கும் மனத்துக்கும் எட்டாதவன் நீ. பகவானுடைய திட்டங்கள் என்னங்கிறது நம்முடைய வாக்காலோ மனத்தாலோ சொல்ல முடியாது. இப்ப வாலிய வதம் பண்ணாங்கிறோமே, உள்ளுக்குள்ள பெரிய பாயிண்ட் இருக்கு. அதாவது வாலிங்கிறவன் யாரு? யார் இந்திரன். இந்திரன் தான் வாலியா வந்தான். இவாளெல்லாம் பெருமாள் எதுக்கு பூமியில வர சொன்னார்னா, ராவணனை பெருமாள் வதம் பண்ண போறார். அதுக்கு கைங்கரியம் பண்றதுக்காக இந்த தேவர்கள்லாம் வெவ்வேறு வானரங்களா வந்திருக்கா. ஆனா இந்த வாலி என்ன தெரியுமா பண்ணிட்டான், கொடுத்த ரோலுக்கு ஆப்போசிட்டா வேலை பார்த்துட்டான். இவன் ராவணனையே போய் சந்திச்சு, வாப்பா நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருப்போம், உன் ஏரியால நீ தப்பு பண்ணு நான் கேட்கல, என் ஏரியால நான் தப்பு பண்றேன் நீ கேட்காதேன்னு சொல்லி இவன் ராவணனுடைய டீல் சைன் பண்ணிட்டான். அப்ப பெருமாள் அவனுக்கு ஒரு ரோல் கொடுத்தா, இவன் ராவண வதத்துல கைங்கரியம் பண்ண சொன்னான். அப்கோர்ஸ் ஒரு வகையில் சாகாயம், அது முதல் நாள் சொல்லியிருக்கோம், அதை இல்லைன்னு மறுக்கல. ஆனா இவன் நேரா போய் ராவணனுடைய நேரா ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுட்டான். இப்படி பண்ணினா ஒரிஜினல் இயக்குனர் டைரக்டரான பெருமாள் என்ன பண்ணுவார்னா, ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு மேடை நாடகம் ஒன்று நடந்துட்டு இருந்தது. மேடை நாடகத்துல டைரக்டர் ஒரு கேரக்டருக்கு டயலாக் எழுதி கொடுத்து இதெல்லாம் சொல்லி நடின்னு சொல்லியிருக்கார். இந்த கேரக்டர் என்ன பண்ணார், இவர் எழுதி கொடுத்த டயலாகுக்கெல்லாம் வேற மாதிரி மொத்தமா மாத்தி பேசி நடிச்சுட்டாராம். டைரக்டர் சொல்லி சொல்லி எங்கேருந்து பார்த்தா, டேய் மாத்தி பேசுறடா, இது ஓன் டயலாகே இல்லடா, வாடா உன்னை நான் எதுக்கு போச்சோன்னே வேற ஏதோ பண்றியே. பார்த்தார் டைரக்டர், இந்த கேரக்டர் ரொம்ப படுத்திட்டே இருந்தது.
டைரக்டர் என்ன பண்ணார், ஸ்கிரீன் பின்னாடி மறைஞ்சிருந்து அந்த கேரக்டர் அப்படியே இழுத்துட்டாராம். ராமன்கிற டைரக்டர் வாலிங்கிற கேரக்டரை மரம்ங்கிற ஸ்கிரீன் பின்னாடி மறைஞ்சிருந்து நீ பண்ணதெல்லாம் போதும்டான்னு அப்படியே இழுத்துட்டான். அதான் மறைஞ்சிருந்து இழுத்துருக்க, இது எங்களால புரிஞ்சுக்க முடியுமா? அப்ப நீ கொடுத்த கேரக்டரை அவன் ஒழுங்கா பண்ணல, கொண்டு போயிட்ட. தோம் அப்பிரமேயஷ துராசதஷ ஜிதேந்திரியஷ. ராமா, நீ புலன்களை எல்லாம் வென்றவன். வாலிகிட்டேருந்து ராஜ்யம் வந்தாலும் ராஜ்யத்தை நீ வச்சுக்கலையே, அந்த ராஜ்யத்துக்கு நீ ஆசைப்படலையே, அதை சுக்ரீவன்ட்ட தான் கொடுக்கற. அவன் மனைவியை அபகரிக்கலை, அவன் சொத்தை அபகரிக்கலை, புலனடக்கம்ங்கிறது உங்ககிட்ட இருக்குப்பா. அடுத்து உத்தம தார்மீகஷ்ட, நீ மிகச்சிறந்த தர்மம் அறிந்தவன். ஏன்னா ஒரு பக்கம் நண்பன் சுக்ரீவனுக்காக சரணாகத ரக்ஷணம்னு காலில் விழுந்தவனை காக்க வாலியையும் கொன்னுட்ட. இன்னொரு பக்கம் எவ்வளோ பெரிய தார்மீகன் ராமன்னா வாலி மீது எதுக்கு பாணம் போட்டான்னா வாலி நிறைய பாப்பம் பண்ணியிருக்கானாம். அந்த பாபத்தை ராம பாணத்தால் மட்டும்தான் போக்க முடியும். பாணத்தை போட்டு வாலியின் பாபங்களை போக்கி அவனுக்கும் நற்கதி கொடுத்து விட்டாய். அதனால உத்தம தார்மீகஷ்ட. அக்ஷய்ய கீர்த்திஷ்ட, நீ நிகரில் புகழாய், அழிக்க முடியாத புகழ் கொண்டவன். வாலியை மறைந்திருந்து தாக்கினான்னு சொல்லி யாரெல்லாம் தோஷம் சொல்லுவாளோ அவ பதில் பேச முடியாத அளவுக்கு எல்லா கேள்விக்கும் பதில் சொன்ன அளவுக்கு உன்னுடைய புகழ் நிலைத்திருக்கு. அடுத்து விசக்ஷணஷ்ட, அப்பா நீ பெரிய சாமர்த்தியசாலி. எவ்வளோ பெரிய சாமர்த்தியசாலினா இப்ப இப்படி யோசிச்சு பாருங்க, வாலி பலசாலியா சுக்ரீவன் பலசாலியா? வாலி தான்.